அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்களா? எதிர்மறையாக நமக்கு எதிரிகள் ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். பில்லி, சூன்யம், ஏவல், வசியம் இது போன்று உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை தாக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மூன்றே நாட்களுக்குள்ள உங்களுக்கு அனைத்தும் சரி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல், பணியின் செயல்திறன் உங்களுடைய திறமையை நிரூபிக்க சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கலாம். இன்று சாதகமான நாளாக அமைகிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக உள்ளது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய பலன்களாகவே அமையலாம். இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் சற்றே கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணப்படுத்திக் கொள்ளலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்படக்கூடிய சவால்களை விவேகத்துடனும் உறுதியுடனும் கையாள வேண்டும். உற்சாகமான நேர்மறையான போக்கை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சூழல் உங்களுக்கு எப்போதுமே சாதகமானதாக இருக்கும். பணி சுமை காரணமாக சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று ஒழுக்கமாக திட்டமிட்டு மேற்கொள்ளும் போது எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் லேசான விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நகைச்சுவையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவைகளை சந்திக்க போதியமான அளவில் பணம் கையில் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய எளிமையான திட்டமிடல் அணுகுமுறை மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். உறுதி மற்றும் தைரியம் மூலமாக உயர்வான வெற்றியை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியின் மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு கணிசமானதாக அதிகரிக்கலாம். அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய இலக்குகளை நோக்கி முயற்சி எடுப்பீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் அணுக வேண்டியது எதுவும் சிறப்பானது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணவரவு இருக்காது. ஏற்றத்தாழ்வு காரணமாக நிதியில் ஸ்திரத்தன்மை சாத்தியமில்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். அதனாலேயே அதிக நேரம் கழிந்து போகலாம். முக்கியமான முடிவுகள் இன்று உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இயல்பு கடினமானதாக இருப்பதன் காரணமாக நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் அதிகமான தவறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அடிக்கடி உங்களுடைய போக்கை அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கம் ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு பராமரிப்பிற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிகிச்சைக்காக அதிகமான பணம் செலவாகலாம். எனவே இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. அவநம்பிக்கையும் பதட்டமும் காணப்படலாம். இதை கேட்பது அல்லது புத்தகம் பார்ப்பது போன்றவை உங்களுடைய நிகழ்ச்சிகள் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். பணிகளை இன்று எளிதாக முடிக்க நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஏற்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையிடத்தில் அனைத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். அதனை சமாளிப்பது இயலாத நிலையாக இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தலைவலி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள், மகிழ்ச்சியாக செய்து முடிப்பீர்கள். இதன் காரணமாக உங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வு வளர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். வங்கியில் இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையின்றி செயல்படுவதை அந்த பொறுமையின்றி செயல்படுவதை விட புத்திசாலித்தனமாக செயல்படுவதே மிகவும் நல்லது. பணிகளை திறம்பட செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். மேலும் மகிழ்ச்சியை தக்க வைக்க அத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகில் விரைப்புத்தன்மையற்று கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அதே போல தியானம் மேற்கொள்வது பெரிய பெரிய பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க வைக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கையாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய நல்ல பலன் கிடைப்பது கடினமாக உணர்வீர்கள். பல இன்று பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தவறான புரிந்துணர்வின் காரணமாக உறவின் உங்களுடைய துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களை கவலைக்கு உள்ளாகலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் காரணமாக சாதகமான நாளாக அமைகிறது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீர்கள். எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிகமான கடினமான சூழல் காணப்படலாம். நீங்கள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணிகளை நம்பிக்கையோடு கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிக்க இயலாது. நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் தவறாக நடக்க மாட்டீர்கள். குடும்ப ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தை ஆரோக்கியம் குறித்த தகவலை உங்களிடம் காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான பணம் செலவு செய்ய நேரிடலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரத்தன்மை ஸ்திரத்தன்மை இன்றி காணப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பதற்கு ப குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக ஈடுபாடு சிறந்த ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் விரைவில் புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்பு கூட அமையலாம். பணியை பொறுத்தவரை நல்ல பலன் அடைவீர்கள். கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்து வீட்டில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்து திட்டமிடுவீர்கள். இன்று இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக இருக்கிறது. சிறிது பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.